எல்லாருக்கும் வணக்கம் and welcome back to Beunique with Priya. இந்த vlog பார்த்தீங்கன்னா போன வாரம் யூஏஇல சரியான மழைன்னு நியூஸ் எல்லாத்துலேயும் கேள்விப்பட்டிருப்பீங்க. நாங்கள் என்னென்ன பண்ணோம், எங்களை சுற்றி என்னென்ன நடந்துச்சு, எப்படி இருந்துச்சுன்றது தான் vlog. கரெக்டாக ஏழு வருஷமாக நான் யூஏஇல இருக்கேன். இந்த மாதிரி ஒரு மழையும் ஃப்ளட்டும் வெள்ளம், அதாவது இதெல்லாம் நான் பார்த்ததே கிடையாது. அந்த மாதிரி இடி பார்த்தீங்கன்னா அவ்வளோ இடி இடிச்சிட்டு இருந்துச்சு, மின்னலும் அந்த அளவுக்கு இருந்துச்சு. எங்கள் வீட்டுக்கு பேக் சைடில் தான் இந்த ஃபுல் தண்ணியுமே இருந்துச்சு. பட் எங்கள் ஃப்ளாட்டில் இந்த தண்ணி எதுவுமே வரல எங்கள் ரோட்டில். Because நாங்கள் கொஞ்சம் உயரமான பிளேஸில் இருக்கிறதுனால எங்களை சுற்றி தண்ணி நிற்கல. இவ்வளோ மழை பேஞ்சதும் எங்களுக்கு தெரியாது, இந்த மாதிரி இடி இடிச்சது மின்னல் எதுவுமே தெரியாது. என் ஹஸ்பண்ட் தான் ஆஃபீஸ்லேருந்து ஃபோன் அடிக்கிறாங்க, வீடெல்லாம் ஓகேவா, பத்திரமா இருக்கீங்களா நீங்கள் எல்லாம் அப்படின்ட்டு. அப்புறம் தான் வெளியே போய் பார்த்தா இந்த அளவுக்கு சரியான மழை. நம்ம ஊரில் இந்த புயல் கரையை கடக்கும் போது இந்த கடலூரில் அடிக்கடி இது நடக்கும். ஸோ அதனால எனக்கு இது ரொம்ப வித்தியாசமாக தெரியல, நார்மலாக தான் தெரியும். செம்ம போர் அடிச்சுது, வீட்டுக்குள்ளேயே தான் இருந்தோம் ஒரு டூ டேஸாக. அதனால இந்த வேஸ்ட்டு கார்ட்போர்டில் இந்த ஈவில் ஐ பண்ணியிருந்தேன். இப்போ இருக்க வீடு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் சின்ன வீடுன்றதுல இந்த கிராக்கரி ஐட்டம்ஸ்லாம் வந்து வைக்கிறதுக்கு எனக்கு ஸ்பேஸே கிடைக்கல. அதனால நான் home பாக்ஸ்லேருந்து இந்த ஷெல்ஃப் வாங்கிட்டு வந்திருந்தேன். இதோட விலை பார்த்தீங்கன்னா தேர்ட்டி ஃபைவ் கிராம்ஸ். இது சும்மா ரிமூவபிள் தான், நம்ம ஊருக்கு போகும்போதும் எடுத்துகிட்டு போகலாம். அழகாக ரிமூவ் பண்ணி பேக் பண்ணி ஊருக்கு எடுத்துகிட்டு போயிடலாம். மழை கண்டினியூஸாக பேஞ்சு எல்லாம் முடிஞ்சு நார்மல் ஆயிடுச்சு. பேக் டு தண்ணி எல்லாம் இழுத்தாச்சு, நம்ம ரோடெல்லாம் ஃப்ரீ ஆயிடுச்சு. இப்போது இப்போ யூஏஇ பேக் டு நார்மல் வந்துருச்சு. நெக்ஸ்ட் டே நான் வந்து மட்டன் குழம்பு வந்து வச்சுருந்தேன். அதுக்கு ஃபஸ்ட்டே வந்து குக்கரில் மட்டனை போட்டு அதில் கொஞ்சம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, அப்புறம் பட்டை கிராம்பு அதெல்லாம் போட்டு நல்லா விசில் எடுத்து வச்சாச்சு. ஒரு எட்டு ஒம்பது விசில் வைக்கவும் நல்லா வெந்திருந்துச்சு. மட்டன் நல்லா புஸ்ஸுன்னு வெந்திருந்தது. அதுக்கப்புறம் தாளித்து கொட்டியாச்சு. ஈவினிங் போல் நான் ஒரு கேக் பண்ணியிருந்தேன், வெனிலா கேக். இந்த இன்க்ரீடியன்ஸ்லாம் போன வீக் போய் கடையில் வாங்கிட்டு வந்தது. செய்யணும் செய்யணும்னு பிளான் பண்ணி வச்சுருந்தேன். இந்த வாட்டி கொஞ்சம் பெருசாக செய்வோமேன்னு பிளான் பண்ணது ரொம்ப தப்பாக போயிடுச்சு போல். லாஸ்ட்டில் கொஞ்சமாக சொதப்பிடுச்சு, பட் நல்லா தான் இருந்துச்சு. இந்த க்ரீம் கூட நானே தான் செஞ்சேன். கொஞ்சம் லைட்டாக தண்ணியாக இருக்கும், அதை நான் ஃப்ரிட்ஜில் வைக்கவும் கொஞ்சம் கட்டி ஆயிடுச்சு. எப்பவுமே கொஞ்சமாக செய்யணுன்றதை இந்த எக்ஸ்பிரிமெண்ட்டுக்கு அப்புறம், இது எக்ஸ்பிரிமெண்ட்டுன்னு தான் சொல்லலாம். ஊர்லேருந்து ஒருத்தவங்க ஒருத்தவங்களா ஃபோன் அடித்து என்னாச்சு, எப்படி இருக்கீங்க அப்படின்னு கேட்டாங்க. பட் ஒரு டூ டேஸ் தாங்க மழை, அதுக்கப்புறம் ஃபுல்லாக எல்லாத்தையும் எடுத்துட்டாங்க. இன்னும் ஒரு ரெண்டு மூணு இடத்துல வந்து தண்ணி நிற்கிது. செம்ம பெரிய டேங்கர் லாரி வச்சு தான் வந்து தண்ணியை உறிஞ்சி வெளியே எடுத்துகிட்டு போய் விடுறோம். கேக்கு கிட்டத்தட்ட ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் நல்லா பீட் பண்ணிகிட்டு இருந்தேன். என்னோடய பீட்டர் வேறு ஒரு ஒரு பக்கம் உடஞ்சிருச்சு. அதனால ஒரே ஒரு அந்த சுற்றுறதை வச்சு தான் பீட் பண்ணிட்டு இருந்தேன். ஆனால் பயங்கர கைவலி வந்துச்சு. ஆனால் இந்த மொக்க கேக்குக்கா இந்த அளவுக்கு உழைச்சோன்னு நினைக்கும் போது ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. அப்புறம் மேலே க்ரீம்லாம் போட்ட உடனே கேக் நல்லா சூப்பராக வந்துருச்சு. அது மேலே இந்த ஸ்ப்ரிங்கிள்ஸ்லாம் போடவும். டே த்ரீ பீஸா பண்ணியிருந்தேன். ரகு அடிக்கடி கேட்பார், எங்களை வச்சு தானே நீ டெஸ்ட் பண்ணுற ஒன்று ஒன்றும் குக் பண்ணுறதுக்கு அப்படின்ட்டு. பீஸாவும் நல்லா வந்துருந்துச்சு. ஈஸ்ட் ஆக்டிவேட் பண்ணி அந்த பேஸ் வந்து ரெடி பண்ணியாச்சு. அப்புறம் அதில் போடுற அந்த டொமேட்டோ கெச்சப் வந்து நம்ம அடுப்புலேயே சுட்டு நல்லா பேஸ்ட் மாதிரி அரைச்சி வச்சுக்கிட்டாச்சு. சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் மாதிரி பண்ணிவிட்டு சோசேஜ் அதுவும் ஃப்ரை பண்ணி எடுத்துகிட்டு அந்த பேஸ் மேலே போட்டு மேலே சீஸ் எல்லாம் போட்டு பீஸா ரெடி ஆயிடுச்சு. எங்களோட கார் பார்த்திங்கன்னா ரினிவல் டேட் வந்துருச்சு. அது வேற பாஸ் ஆகுமா பாஸ் ஆகாதான்ட்டு ரகுக்கு பயங்கரமாக டென்ஷன் ஆயிடுச்சு. ஒரு வழியாக நம்ம செல்லக்குட்டி கார் வந்து எந்த பிரச்சனையும் பண்ணாமல் பாஸ் ஆயிடுச்சு. அதோட அந்த ஹாப்பியோட அங்கே வர வழியிலே ஒரு ஹோட்டலாக பார்த்து சாப்பிட்லான்னு பிளான் பண்ணியிருந்தோம். இந்த வாட்டி கபாப் ட்ரை பண்ணலாம் அப்படின்ட்டு நிறைய ஹோட்டல் தேடணும். கடைசியில் இங்கே பாகிஸ்தானி ரெஸ்டாரண்ட்டுன்னு ஒன்று நம்ம ஷார்ஜாவில் இருக்குது. சூப்பர் டேஸ்ட்டாக இருந்துச்சுங்க. விலையும் கொஞ்சம் கம்மி, அஃபோர்டபுளான ப்ரைஸ் தான். அப்பியரன்ஸ் பார்த்திங்கன்னா சூப்பராக இருந்துச்சு அந்த ஹோட்டலே. நல்லா சுட சுட இந்த கேஸ்ட் ஐரானில் எடுத்துகிட்டு வந்து வச்சுருந்தாங்க. அப்புறம் சிக்கன் கறியும் வாங்கியிருந்தோம், அப்புறம் ரொட்டி வாங்கியிருந்தோம். சிக்கன் கறியும் பார்த்திங்கன்னா நல்ல டேஸ்ட்டு, குவான்டிட்டி நிறைய கொடுத்துருந்தாங்க. கபாப் வந்து நாலு கபாப் கொடுத்துருந்தாங்க, டுவெண்ட்டி ஃபைவ் கிராம்ஸ். சூப்பராக இருந்துச்சு. இந்த வீக் ஃபுல்லாக baking, cooking, flood அப்படின்ட்டு இந்த மாதிரியே டைம் ஸ்பெண்ட் பண்ணி ஓடியாச்சு. அதான் இந்த வீக் ஃபுல்லாகவே ஸ்ட்ரெஸ்ஃபுல் வீக்கு. Thanks for வாட்சிங். ப்ளீஸ் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி.